பிரிஸ்பேன் டெஸ்ட் போட்டியை இந்திய அணி பார்த்தீங்கன்னா போராடி சமன் செய்த மகிழ்ச்சியில ரசிகர்கள் இருந்த பொழுது அதிர்ச்சி செய்தியாக அஸ்வின் தன்னுடைய ஓய்வை அறிவிச்சிருக்காரு. குறைந்தபட்சம் இந்த தொடரை முடித்து விட்டாவது அவர் ஓய்வு அறிவித்திருக்கலாம் அப்படின்னு ரசிகர்களுமே வருத்தம் தெரிவித்துட்டும் இருக்காங்க. தற்போது டெஸ்ட் விளையாடி வரும் பவுலர்கள்ல தனி சிறப்பு வாய்ந்தவர் தான் நம்ம அஸ்வின் அவர்கள். 106 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி உள்ள அவர் 516 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு. இந்தியா சார்பாக டெஸ்ட் போட்டிகள்ல அதிக விக்கெட் வீழ்த்தியவர்களுடைய பட்டியல்ல அனில் கும்ப்ளேவுக்கு பிறகு இரண்டாவது இடத்துல நம்ம அஸ்வின் அவர்களுமே இருக்காரு. இந்திய அணிக்காக அதிக தொடர் நாயகன் விருது வென்றவர் அப்படின்ற பெருமைக்குரியவர் நம்ம அஸ்வின் அவர்கள். Dhoni உடைய தலைமையின் கீழ் தன்னுடைய சர்வதேச Cricket வாழ்க்கையை தொடங்கிய அஸ்வின் Dhoni யை போலவே ஆஸ்திரேலியா தொடர்ல தொடரின் பாதியிலேயே ஓய்வு அறிவித்து வெளியேறி இருக்காரு. சோ இவருக்குமே ஃபேர்வெல் போட்டி நடத்தப்படவில்லை அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. சர்வதேச போட்டியில ஓய்வு அறிவித்திருக்கும் அஸ்வின் அவர்கள் இனிமேல் உள்ளூர் மற்றும் கிளப் போட்டிகள்ல ஆர்வம் காட்ட உள்ளதாக சொல்லப்படுது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.